கைஸ், உங்கள் வீட்டிலே நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் பில் வந்து பே பண்ணுவீங்க டூ மந்த்ஸ் ஒன்ஸ். ஸோ அதை வந்து எப்படி வந்து அவங்க வந்து calculate பண்ணுறாங்க இந்த மீட்டரில் இருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வாட் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மீட்டரில் வரும். நான் வந்து போன வீடியோவில் எனர்ஜி மீட்டர் எப்படி இதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே ப்ரொஃபைலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எனர்ஜி மீட்டரில் இருக்க வேல்யூ வந்து எடுத்துக்கோங்க, கிலோ வாட் ஹவரை. உங்கள்கிட்ட மின் கட்டண அட்டை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்துருப்பாங்க இந்த மீட்டர் நீங்கள் வாங்கினப்ப. அதில் வந்து வேல்யூ பார்த்தீங்கன்னா போன டைம் ரீடிங் எடுத்தப்போ ஒரு வேல்யூ வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த வேல்யூவும் இப்போ மீட்டரில் இருக்க வேல்யூவும் வந்து நீங்கள் வந்து சப்ராக்ட் பண்ணிங்கன்னா ஒரு வேல்யூ வரும். அந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா யூனிட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா one unit equal to thousand watts. இப்போ நம்மக்கிட்ட யூனிட்ஸோட வேல்யூ இருக்குது. நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா இபி டேரிஃப் வந்து அதில் calculate பண்ணிக்கலாம். ப்ளஸ் டேரிஃபோட ப்ரைஸ் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் யூனிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஜீரோ டு ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பவரு கவர்மெண்ட்டே வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அந்த ஹண்ட்ரடை தாண்டி போகிற இதுக்கு தான் வந்து நீங்கள் பே பண்ணணும். இதெல்லாம் நான் யாருக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நான் டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் எலக்ட்ரிக்கலுக்கு மட்டுமே நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து யூஸ் ஆகும். ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டிமாண்ட் வந்து அதிகமாக ஆகிட்டே இருக்குது. ஸோ ப்ரைஸும் வந்து அதிகமாகும். ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் நிறைய போடுங்க, அப்போ தான் வந்து நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இல்லை முடிஞ்சால் ஷேர் கூட பண்ணி விடுங்க.